ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய திருப்பாடுகளுடைய குருத்து ஞாயிறை நாம் இன்று கொண்டாடி ஆண்டவருடைய திருப்பாடுகளுக்குள் நாமும் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் இந்த தவக்காலத்தினுடைய ஒரு நிறைவு வாரமாகவும் ஒரு புனித வாரத்தினுடைய துவக்கமாகவும் இது அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தை தாய் திரு அவை புனித வாரம் என்று அழைக்கிறது. ஆகவே இந்த புனித வாரத்தில் நாம் புனிதத்தினுடைய ஆழத்தை நாம் தேடி பார்க்கக்கூடிய ஒரு காலம், நாமும் புனிதத்தில் கடந்து செல்ல வேண்டும் என்பதை உணர்த்துகிற ஒரு காலம். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த ஆண்டவருடைய பாடுகளினுடைய அடையாளங்கள் தான் புனிதத்தை நமக்கு அடையாளப்படுத்துகிறதாக இருக்கிறது. ஆகவே இந்த துன்பங்கள், துயரங்கள் இவைகளெல்லாம் நமக்கு தேவையா என்ற ஒரு கேள்வி பலருக்கு உள்ளத்தில் எழுந்து கொண்டே இருக்கிறது. துன்பங்கள் வழியாகத்தான் நாம் புடமிடப்படுகிறோம், அதன் வழியாகத்தான் தூய்மைக்கு நாம் உட்படுத்தப்படுகிறோம். ஒரு பொன், ஒரு தங்கமானது எப்படி நெருப்பில் அது போடப்பட்டு அது சுத்தம் செய்யப்படுகிறதோ, அதே போல கடவுள் நம்மையும் பல்வேறு விதமான துன்பங்களுக்கு மத்தியிலே தான் ஒரு புனித தன்மைக்கும் ஒரு தூய்மைக்கும் அழைத்து கொண்டிருக்கிறார். நாம் வாழக்கூடிய ஒரு சொகுசான வாழ்க்கையில் அல்ல நம்மளுடைய தூய்மையினுடைய அடையாளம், ஆண்டவருக்காக துன்பப்படுவதிலே தான் அந்த தூய்மையின் அடையாளம் அடங்கியிருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிற இந்த புனித வாரத்தில் தான் நீங்களும் பயணிக்க போறீர்கள். அப்படிப்பட்ட அந்த பயணத்தை ஒரு சிறப்பான பயணமாக நாம் மாற்றிக்கொள்ள, ஆண்டவருக்கு உகந்த விதமாக பயணித்து கடவுள் கொடுக்கிற அருமையான தலங்களை நாம் புரிந்து செயல்பட ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு உதவி செய்யும்படியாக நாம் மன்றாடுவோம்.
இந்த திருப்பாடுகளினுடைய இந்த ஞாயிறை நாம் கொண்டாட ஆரம்பிக்கிறோம். அதில் முதலாவது வருகிற இந்த சிறப்பான நாள் குருத்து ஞாயிறு. குருத்து ஞாயிறு என்று சொல்லுகிற போது இந்த குருத்தோலைகளை நாம் ஏந்தி கடவுளை அறிக்கையிட்டு வரக்கூடிய ஒரு பவனியோடு இது ஆரம்பமாகிறது. இந்த பவனியை பங்கெடுத்து மக்கள் மகிழ்ச்சியோடு பங்கெடுப்பார்கள். அதே சமயத்திலே அந்த குருத்துகளை நாம் சிலுவைகளாக வடித்து வீடுகளிலே வைப்பதிலே நாம் மிகுந்த அக்கறை காட்டுவதெல்லாம் நம்முடைய பாரம்பரியத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதெல்லாம் நாம் கண்டிப்பாக நல்ல உணர்வோடு செய்ய வேண்டும். அதே சமயம் அதில் காண கிடக்கிற சில அடையாளங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குருத்து ஞாயிறு என்று சொல்லுகிற போது இயேசுவினுடைய அந்த வருகை, எருசலேமுக்குள் அவர் செல்லுகிற அந்த சமயத்திலே தான் இந்த சம்பவமானது நிகழ்கிறது. மக்கள் குருத்தோலைகளை ஏந்தி ஆண்டவரை ஆர்ப்பரித்து வரவேற்ற அந்த ஒரு நிகழ்வு. அதிலே ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். கழுதை குட்டி. ஒரு கழுதை குட்டியின் மீது தான் அவர் செம்மறியின் மீது ஏறி சென்றார். செம்மறியானவர் ஒரு கழுதை குட்டியின் மீது ஏறி சென்றார் என்கிற அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இதில் பார்க்கக்கூடிய அந்த மத்தேயு நற்செய்தி 21 2வது இறைவசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்களுக்கு எதிரே இருக்கும் ஊருக்குள் செல்லுங்கள், சென்றவுடனே அங்கே கட்டி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு கழுதையையும் அதனோடு ஒரு குட்டியையும் காண்பீர்கள், அவற்றை அவிழ்த்து என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிற அந்த ஒரு காரியம் ஆண்டவர் விரும்பியபடி எல்லாம் அது நிகழ்கிறது. செக்கரியா 9:9 இதற்கான ஒரு முன் அடையாளம் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மகளே சீயோன், மகிழ்ந்து களிகூறு, மகளே எருசலேம் ஆர்ப்பரி, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகிறார், அவர் நீதி உள்ளவர், வெற்றி வேந்தர், எளிமையுள்ளவர், கழுதையின் மேல் கழுதை குட்டியாகிய மரியின் மேல் ஏறி வருகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். இந்த அடையாளங்களை எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது இந்த கழுதையினுடைய அடையாளம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அது ஒரு பொதி சுமக்கக்கூடிய அல்லது ஒரு வீட்டிலே பல பணிகளை தாங்கக்கூடிய ஒரு சுமைகளை தாங்கக்கூடிய ஒரு அடையாளமாகவே இந்த கழுதையானது இருக்கிறது. ஆகவே ஆண்டவரும் இந்த மனுக்குலத்தினுடைய ஒட்டுமொத்தமான சுமைகளையும் தாங்க அவர் தன்னுடைய முழுமையான ஒரு இயல்பையும் அளிக்கிறார், தன்னுடைய சம்மதத்தை வெளிப்படுத்துகிறார் என்பதனுடைய அடையாளமாக இந்த கழுதையினுடைய அடையாளம் அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களை, அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மக்கள் பிடித்து கொண்டு வந்த ஒலிவ இலைகள். ஒலிவ இலை என்பது ஒரு முக்கியமான அடையாளமாக இதிலே பார்க்கப்படுகிறது. நாம் இந்த பகுதிகளிலே ஒலிவ இலையை பயன்படுத்தாவிட்டாலும் குருத்தோலைகளை அதற்கு பதிலாக பயன்படுத்துகிறோம். ஒரு சில ஊர்களில் மாற்று அடையாளமாக வேறு இலைகளையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள்.
இது ஒலிவ இலையைத்தான் நம்ம பயன்படுத்த வேண்டும் என்பது அல்ல, மாறாக அதனுடைய கருத்தை நாம் உள்ளத்திலே தாங்கி செல்கிறோம். அவர்கள் ஒலிவ இலையை பயன்படுத்தியதனுடைய அடையாளத்தை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். தொடக்க நூல் 8:11 சொல்லுகிறது, அது ஒரு அமைதியின் அடையாளமாக இருக்கிறது. மாலையில் அது அவரிடம் திரும்பி வந்த பொழுது அதன் அலகில் அது கொத்தி கொண்டு வந்த ஒலிவ இலை இருந்தது. அப்பொழுது நோவா மண்ணுலகில் வெள்ளம் வற்றிவிட்டது என்று தெரிந்து கொண்டார். நோவா பெட்டகத்துக்குள்ளே இருக்கிறார். வெளியிலே வெள்ளம் வற்றிவிட்டதா என்று தெரியவில்லை. அவர் சில பறவைகளை அனுப்புகிறார். காகத்தை அனுப்புகிறார், புறாவை அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற போது கடைசியாக ஒரு புறா மாலையில் அவரிடத்தில் திரும்பி வருகிற போது அதன் அலகில் கொத்தி கொண்டு வந்த ஒலிவ இலை இருந்தது. அந்த ஒலிவ இலை உலகம் இப்போ அமைதியில் இருக்கிறது, எல்லாம் சரியாகி கொண்டிருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு அடையாளமாக அவருக்கு அது அருளப்பட்டது. இதோ இந்த இடத்திலும் கூட கடவுள் எல்லாவற்றையும் சரி செய்ய போகிறார், எல்லாம் நிறைவுக்கு வரப்போகிறது என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு அற்புதமான அடையாளமாக இதை நம்ம உணர்ந்து கொள்கிறோம். செழிப்பின் அடையாளமாகவும் இந்த ஒலிவ இலை பார்க்கப்படுகிறது. இணைச்சட்டத்தினுடைய 8வது அதிகாரம் 8வது இறைவசனம், கோதுமை, திராட்சை, அத்தி, மாதுளை, பார்லி ஆகியவை நிறைந்த நாடு, அது ஒலிவ எண்ணெயும் தேனும் நிறைந்த நாடு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய செழிப்பை, வளமையை அடையாளப்படுத்துகிற போது இந்த ஒலிவ எண்ணெயினுடைய அடையாளம் பயன்படுத்தப்படுகிறது. ஆக அது ஒரு செழிப்பின் அடையாளம். இந்த ஒலிவ கிளைகளினுடைய அடையாளம் இந்த இடத்திலே கூட நாம் ஒரு செழிப்பான ஒரு தேசத்திற்குள்ளே ஆண்டவர் நம்மை அழைத்து செல்ல போகிறார் என்பதனுடைய அடையாளமாக இதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். மூன்றாவது, தூய்மையின் அடையாளமாக இதை நம்ம பார்க்கிறோம். விடுதலை பயணம் 27:20 விளக்குக்காக பிழிந்த தூய்மையான ஒலிவ எண்ணெய் கொண்டு வரப்பட வேண்டுமென்று இஸ்ரேல் மக்களுக்கு நீ கட்டளையிடுவாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஸோ ஆண்டவர் கொடுத்த கட்டளைகளில் கூட இந்த அடையாளமானது இருக்கிறது. அந்த கட்டளையாக வருகிற வார்த்தைகள் சொல்லுவது, ஒலிவ எண்ணெய் கொண்டு வரப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிடுவாய். அப்ப இந்த ஒலிவ எண்ணெய் ஒரு ஆலயத்தில் ஒரு தூய்மையின் அடையாளமாக பயன்படுத்தப்படுகிற ஒரு அடையாளம். ஆண்டவரும் கூட இதோ இந்த மக்களினுடைய பரிசுத்தத்திற்காக, மக்களை தூய்மைக்குள்ளே உயர்த்துவதற்காக அவர் பிழியப்பட போகிறார் என்பதனுடைய அடையாளமாக அவர் இந்த இடத்திலே ஒலிவ அடையாளத்தை பயன்படுத்தப்படுகிறது. அதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயத்தில் இது பல அடையாளமாக கூட ஒரு உருவகமாக பயன்படுத்தப்பட்டது.
ரோமையர் 11:23 நம்ம பார்க்கிறோம், யூதர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் இருந்து மாறினால் அவர்களும் ஒட்டப்படுவார்கள். அவர்களை திரும்பவும் ஒட்டுவதற்கு கடவுள் வல்லவர். ஏனெனில் காட்டு ஒலிவ மரத்தில் இயற்கையாய் வளர்ந்த நீங்கள் வெட்டப்பட்டு இயற்கைக்கு மாறாக நல்ல ஒலிவ மரத்தில் ஒட்டு போடப்படுவீர்களானால் இயற்கை கிளைகளான அவர்களை தாய் மரத்தில் ஒட்டு போடுவது எத்துணை எளிது என்று அந்த அடையாளமானது ஒலிவ மரம், ஒலிவ கிளைகள், அதனுடைய அடையாளங்கள் மக்கள் ஒரு சரியான ஒரு வாழ்க்கை முறையோடு இணைக்கப்படுவதற்கான ஒரு அடையாளமாக இந்த ஒலிவ மரத்தினுடைய அடையாளம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இப்படி பல்வேறு நிலைகளில் இந்த ஒலிவ மரத்தினுடைய அடையாளமும் ஒலிவ இலைகளின் அடையாளமும் நமக்கு உணரப்படுகிற இந்த நேரத்தில் ஒரு புது வாழ்வினுடைய அடையாளமாக இந்த அடையாளங்கள் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய சிறப்பான இந்த காரியத்தை எல்லாம் நம்ம ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே போகக்கூடிய ஒரு நிலையிலே தான் நம்ம சந்திக்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே இந்த அருமையான அடையாளங்கள் நமக்கு சொல்லுகிற செய்தியை நம்ம உள்வாங்க வேண்டும். ஆண்டவருடைய அந்த வெற்றி விழாவினுடைய அடையாளமாக இதை நம்ம பார்க்கிறோம். யூதித்து 15வது அதிகாரத்திலே 12, 13 இறைவசனங்களை வாசிக்கிற பொழுது, யூதித்தை காண இஸ்ரேல் பெண்கள் அனைவரும் கூடி வந்து அவரை வாழ்த்தினர். அவர்களுள் சிலர் அவரை போற்றி நடனமாடினர். யூதித்து பூச்செண்டுகளை எடுத்து தம்முடன் இருந்த பெண்களுக்கு வழங்கினார். அவரும் அவருடன் இருந்தவர்களும் ஒலிவ கிளைகளால் முடி செய்து அணிந்து கொண்டார்கள். எல்லா மக்களுக்கு முன்பாக யூதித்து சென்று எல்லா பெண்களையும் நடனத்தில் வழிநடத்தினார். இஸ்ரேலின் ஆண்கள் அனைவரும் படைக்கலன்கள் தாங்கியவர்களாய் மாலைகள் சூடிக்கொண்டு புகழ்பாக்களை பாடிய வண்ணம் பின் சென்றார்கள். இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒலிவ இலைகளினுடைய அடையாளம், அவர்கள் அதை சூடிக்கொண்டதனுடைய அடையாளம் வெற்றி விழாவின் அடையாளம். இந்த குருத்தோலைகளை கூட நாம் வீடுகளிலே அதை நாம் வைக்கிறோம். வீடுகளிலே நாம் அதை சூடிக்கொள்ளாவிட்டாலும் வீடுகளிலே அலங்கரிக்கப்பட்ட ஒரு அடையாளமாக அதில் சிலுவை அடையாளம் அறிந்து நாம் வைக்கிறோம். இது எதனுடைய அடையாளம்? ஆண்டவர் இந்த சிலுவையின் வழியாக வெற்றி கொண்டார் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு அடையாளம். நான் இந்த வெற்றியின் ஆண்டவரைத்தான் என் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று நாம் உலகத்திற்கு பறைசாற்றுகிற ஒரு அடையாளம்தான் இந்த குருத்தோலையிலிருந்து நாம் அடையாளப்படுத்துகிற அந்த சிலுவையின் அடையாளம். அன்புக்குரியவர்களே, இந்த சிறப்பான நாளில் இந்த குருத்தோலையினுடைய ஆசீர்வாத கிருபைகளை நம்ம உணர்ந்து கொள்கிறோம்.
மெசியாவினுடைய வரவு இந்த இடத்திலே உறுதி செய்யப்படுகிறது. எருசலேமை நோக்கி ஆண்டவர் கடந்து சென்றார் என்கிற அந்த வார்த்தைகளை நாம் சிந்திக்கிற போது, எதற்காக எருசலேமுக்குள்ளே எத்தனையோ முறை இயேசு பல முறை எருசலேமுக்கு சென்றிருக்கிறார். ஒரு யூத இளைஞர் என்ன செய்ய வேண்டும்? தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற ஒவ்வொரு ஆண்டும் எருசலேமுக்குள்ளே போக வேண்டும். அப்படித்தான் ஒவ்வொரு யூதர்களும் போய் அந்த இடத்துல கூடி அந்த எருசலேமினுடைய பகுதிகளிலே தங்கி அவர்கள் அந்த தூய்மைச் சடங்கை நிறைவேற்றுவார்கள். இயேசுவும் பலமுறை சீடர்களோடு அந்த நிகழ்வை செய்திருக்கிறார். இந்த முறை ஏன் இயேசுவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது என்று சொன்னால், அவர்கள் நினைத்தார்கள், யூதர்கள் அந்த பரிசேயர்களும் அந்த அதிகார வர்க்கத்தினரும் இயேசுவை கொலை செய்து விடலாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். அந்த முடிவெடுத்த பிறகு இயேசு வருவாரா வரமாட்டாரா, இயேசு இனிமேல் இந்த பக்கம் வரவே மாட்டார், ஏன்னா அவர் உயிருக்கு பயந்து ஒளிந்து விடுவார் என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருந்த நேரத்திலே இயேசு வல்லமையாக வெளிப்படையாக அந்த இடத்திலே அவர் கடந்து வருகிறார். மெஸ்ஸியாவாக அந்த இடத்திலே மக்கள் மத்தியிலே அவர் கடந்து வருகிற பொழுது மக்களுக்கு மிகுந்த ஒரு பேராவல். அவர்கள் எல்லாம் நினைத்தது, அல்லது அவர்களுடைய சீடர்கள் ஒருவேளை மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்பியிருக்கலாம், இதோ அவர் கிளம்பிவிட்டார், அவர் மீண்டும் எருசலேமுக்குள்ளே போய் ஒரு பெரிய போரை எடுக்க போகிறார், அவருடைய திட்டங்கள் நமக்கு தெரியாது, அவர் ஒரு வித்தியாசமான ஒரு மனிதராக அதிசயத்தை செய்ய போகிறார் என்றெல்லாம் அவர்கள் நம்பி இருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட நம்பிக்கையிலே தான் அவர்கள் அவரை ராஜாவாக கொண்டாடுகிறார்கள், ஒரு அரசராக கொண்டாடுகிறார்கள். இதோ அவர் மீண்டும் எருசலேமுக்குள்ளே வருகிறார், எல்லாம் மாறப்போகிறது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்த மாதிரி அது நடக்கவில்லை, அது வித்தியாசமாக நடந்தது. இன்றைக்கும் கூட அந்த வித்தியாசமான இயேசுவினுடைய அணுகுமுறையை புரிந்து கொள்ள முடியாத மக்களாக நாமும் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்றிருந்த மக்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்தது ஏதோ அது காலத்தினுடைய கட்டாயமாக இருந்தது. ஆனால் எல்லா கதைகளையும் படித்துவிட்டு இயேசுவினுடைய வருகையை நாம் உணர்ந்துவிட்டு மீண்டும் நாம் இதை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் பயணிக்கிறோம் என்றால் கண்டிப்பாக நாம் தான் வேதனைக்குரியவர்கள், பரிதாபத்திற்குரியவர்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தான் இயேசுவினுடைய அந்த வருகையை வெறும் கதையாக மட்டும், வெறும் அடையாளமாக மட்டும் நாம் பார்த்துவிட்டு போய்விடாமல், இந்த மெஸ்ஸியாவின் வருகை, எருசலேமுக்குள் சென்ற அந்த வருகை நமக்கு கொடுக்கிற செய்தி, நீயும் எருசலேமுக்குள் கடந்து வா. சீடர்கள் அப்படித்தான், அவர்கள் முதலில் பயந்து ஒளிந்தார்கள். மீண்டும் அவர்கள் வெளியே வந்து கடவுளை பறைசாட்டுகிற பொழுது அவர்கள் துணிவுடன் எருசலேமுக்கு சென்றார்கள். எருசலேம் எப்படிப்பட்ட நகரமாக இருந்தது? அவர்களை ஆண்டவருடைய நம்பிக்கையாளர்களை கொல்லும் நகரமாக இருந்தது. அப்படிப்பட்ட இடத்திலே தான் அவர்கள் துணிவுடன் பயணித்தார்கள் இயேசுவை போல.
அன்புக்குரியவர்களே, நாமும் எருசலேமை நோக்கிய விண்ணக பயணிகள் என்கிற இந்த ஒரு கருத்தியலே தான் இந்த ஜூபிலி ஆண்டிலே நமக்கு அது கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, நினைவூட்டப்படுகிறது. நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்றால் எல்லா ஐஸ்வர்யத்தையும், உலகு கொடுக்கிற எல்லா ஒரு சந்தோஷத்தையும் நாம் சுவைத்து மகிழ்ச்சியாக படுத்து உறங்கி நாம் பயணிக்கிற ஒரு பயணத்தை அது குறிப்பது அல்ல. மாறாக ஆண்டவர் முன்னெடுத்து செல்ல விரும்பிய அந்த துன்ப களத்தை, ஆண்டவர் முன்னெடுத்து செல்ல விரும்பிய பாடுகளின் பயணத்தை நாமும் எடுத்து பயணிக்க வேண்டும் என்கிற அடிக்கோட்டை இந்த அடையாளங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அடுத்ததாக பார்க்கிற பொழுது அந்த துன்பத்தினுடைய தொடக்கம், அதாவது இயேசு சாமி வாழ்ந்த காலத்திலே அவர் பல்வேறு விதத்திலே துன்பப்பட்டார் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் அந்த துன்பங்களினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு இறுதி கட்ட சூழல், அதாவது கடவுள் எதற்காக இந்த பூவுலகத்திற்கு இறங்கி வந்தாரோ அந்த நிலையை உறுதி செய்ய போகிற அந்த பாடுகளினுடைய காலம், நிறைவின் காலம், அவருடைய வாழ்க்கைக்கான ஒரு முடிவின் காலமாக அந்த பாடுகளின் காலம் பார்க்கப்படுகிறது. அந்த துன்பத்தினுடைய தொடக்கமாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. இயேசுவினுடைய வெற்றியான நுழைவு அவரது துன்பத்தை அடையாளப்படுத்துகிறது. ஆகவே இந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ள இயேசு ஏதோ அவர் அந்த அவர்கள் வளைத்த, அவர்கள் விரித்த வலைகளில் இவர் சிக்குண்டார் என்பதல்ல, இவரே விரும்பித்தான் எருசலேமுக்குள்ளே போனார். அந்த கிரேக்க மொழியிலே புதிய ஏற்பாட்டிலே தம்மை ஒப்புவித்தார், கையளித்தார் என்கிற வார்த்தையை நாங்கள் அடிக்கடி நம்ம வாசிக்க கேட்டிருப்போம். அப்ப நம்ம வாசிக்கிற போது அந்த கையளித்தார் என்கிற வார்த்தையினுடைய அந்த மூலமான வார்த்தை, கிரேக்க வார்த்தையை பார்க்கிற பொழுது பாராதிதோமி என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாராதிதோமி என்று சொன்னால் அவரே தன்னை கையளித்தார், யாரும் வந்து அவரை கட்டாயப்படுத்தி பிடித்து விடவில்லை, மாறாக அவரே தன்னை கையளித்து தான் இந்த காரியங்கள் நிகழ்ந்தேறி இருக்கிறது என்பதற்கு இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு ஒரு அடையாளப்படுத்தப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு ஒரு பாரம்பரியத்தினுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு லிட்டர்ஜிக்கல் ஆக்டிவிட்டி. இதை நம்ம வந்து ஒரு பாரம்பரியமாக இதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்றால் இது நமக்கு ஒரு புதிய செய்தியை கொடுக்கிறது. நாமும் இயேசுவை போல ஒரு சில முக்கியமான காரியத்தை முன்னெடுக்க வேண்டும். எருசலேமில் நுழைகிற அந்த அடையாளம், நான் சொன்னது போல துன்பத்தை தாங்குகிற அடையாளம். நாமும் இயேசுவுக்காக இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட துன்பங்களை கையில் எடுப்பது? இயேசு அன்று சிலுவைக்காக ஓடினார். திருத்துதர்களும் அதே போல உயிரை மாய்த்து கொள்ள உயிரை கொடுப்பதற்காக போனார்கள். இன்றைக்கு நாம் கடவுளுக்காக எப்படி உயிரை இழப்பது அல்லது இரத்தம் சிந்துவது, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல்களை நாம் புரிந்து அதன் வழியே சென்று உண்மைக்கு சான்று பகர்வது. எருசலேமுக்குள்ளே இயேசு போகிற போது எதற்காக சென்றார் என்றால் அதனுடைய விளக்கங்களை நாம் புரிந்து கொள்கிறோம். அரசனுக்கு முன்னாடி நிற்கிற பொழுது, நீ அரசன் தானா, நீ எதற்காக இந்த இடத்திற்கு வந்தாய் என்று கேட்கிற பொழுது இயேசு சொல்லக்கூடிய ஒரு பதில், உண்மைக்கு சான்று பகர வந்தேன். அந்த உண்மைக்கு சான்று பகரத்தான் எருசலேமுக்குள்ளே அவர் போகிறார். இதுவரைக்கும் அவர் அங்குமிங்குமாக பறைசாற்றி வந்த உண்மையை இந்த இடத்துல உறக்க கல்வாரி மலையிலிருந்து அவர் சொல்லப்போகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் உண்மைக்கு சான்று பகர்கிற சாட்சிகளாய் விளங்குகிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அப்ப நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு தளத்திலும் இந்த அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஏதோ ஒரு மலை, ஒரு கல்வாரி மலை என்று அல்ல, நான் நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொரு இடமுமே கல்வாரி மலையினுடைய அடையாளங்களாக மாற்றப்பட வேண்டும். நம் குடும்பத்திலே அநீதி இருக்கிறது, அந்த அநீதியை நாம் மாற்ற வேண்டும். நம்முடைய வாழ்வியல் தளத்திலே ஒரு பணி செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அநீதியை மாற்றி நான் நீதியோடு செயலாற்றுகிற பொழுது கண்டிப்பாக நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள், கண்டிப்பாக நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள். அப்படிப்பட்ட இடத்திலே நீங்கள் இயேசுவினுடைய எருசலேமை நோக்கிய பயணத்தை கொள்கிற இயேசுவினுடைய அடையாளமாக நீங்கள் இருக்கிறீர்களா? இயேசு காட்ட விரும்பிய அந்த உண்மையின் சாட்சியத்தை நீங்களும் உங்கள் வாழ்வில் வெளிப்படுத்துகிறீர்களா என்பது நமக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சிறப்பான ஒரு சவாலாக அமைந்திருக்கிறது. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த குருத்தோலைகள் ஆன்மீக வெற்றியை அடையாளப்படுத்துகிறார். ஆன்மீக வெற்றியை இயேசுவினுடைய வெற்றி பயணமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது, தோல்வி பயணமாக அல்ல. ஆகவே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இதை பார்க்கிற பொழுது இந்த குருத்தோலையை தூக்கி செல்கிற, தாங்கி செல்கிற அல்லது ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்குமான ஒரு அழைப்பு, இந்த வெற்றி பயணத்தை நாம் கடந்து செல்ல வேண்டும். ஆகவே இந்த அருமையான குருத்தோலை ஞாயிறை கொண்டாடுகிற இந்த சிறப்பான நாட்களில் நாம் எப்படிப்பட்ட பயணத்தை எடுக்க விரும்புகிறோம்? இதையெல்லாம் புரிந்து கடவுளுக்கு உகந்த அந்த அடையாளமாக நாம் மாற விரும்புகிறோமா? அல்லது நமக்கென்று ஒரு கோட்டையை கட்டி வைத்துவிட்டு இந்த உலக போக்கிலே நாம் வாழ்ந்து கொண்டு ஏதோ இதையும் ஒரு அடையாளமாக வைத்துக் கொள்வோம் என்று நாம் இந்த அடையாளத்தை 10ஓடு 1 11ஆக வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறோமா? இந்த குருத்தோலை பயணம் அன்று எவ்வளவோ பேர் அதில் பங்கெடுத்தார்கள். எல்லோருக்கும் அது ஒரு அடையாளமாக மாற்றப்படவில்லை. ஆனால் இந்த குருத்துவினுடைய அடையாளம் இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. குருத்தோலை ஏந்தி வந்த அந்த ஒலிவக்கிளைகளை ஏந்தி வந்த அந்த பிள்ளைகளுடைய செயல் இயேசுவை அடையாளப்படுத்துகிறது. அதே போல நான் ஏந்தி வருகிற என் கையில் இருக்கிற அந்த குருத்தோலை, அந்த ஒலிவ இலையினுடைய அடையாளமாக இருக்கிற அந்த இலை என்னுடைய ஈடுபாட்டை, இயேசுவோடு நான் இயேசுவாக மாறுகிற அந்த ஈடுபாட்டை வெளிப்படுத்துகிறதா, இயேசுவோடு நான் பயணிக்கிற அந்த பயணத்தை வெளிப்படுத்துகிறதா என்பதை ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு பயணத்தை, பாடுகளினுடைய வாரத்தை துவங்குகிற இந்த சிறப்பான நாட்களில் துன்பம் என்பது ஒரு வெறுமை அல்ல, துன்பம் என்பது ஒரு சாபம் அல்ல. கடவுளுக்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய துன்பங்களே இந்த ஒலிவ இலைகளினுடைய அடையாளங்கள். அந்த ஒலிவ இலை பிழியப்பட்டு அது எப்படி அதிலிருந்து ஒரு நல்ல நறுமணமுள்ள ஒரு எண்ணெய் வார்த்தெடுக்கப்பட்டு அது பல்வேறு காரியங்களுக்கு அது பயன்படுத்தப்படுகிறதோ, அது அந்த நோய்களை நீக்கக்கூடிய அடையாளமாக, தூய்மையின் அடையாளமாக, புதுப்பித்தலின் அடையாளமாக பயன்படுத்தப்படுகிறதோ, அதே போல நாமும் நம்மை பிழிந்து கடவுளுக்கு கொடுக்க வேண்டும். தூய உகந்த உயிருள்ள பலியாக நம்மை கொடுக்கிற பொழுது கண்டிப்பாக கடவுள் நம்முடைய அந்த செயல்களினாலே அவர் மாட்சி அடைவதோடு மட்டுமல்லாது நம்முடைய செயல்கள் வழியாக இந்த பூமியை அவர் பாதுகாக்கவும், நாமும் இயேசுவாக மாறி இந்த பூமியினுடைய அந்த மீட்பு திட்டத்தில் இணைந்து செயல்படுகிற பிள்ளைகளாகவும் இருக்கிறோம் என்பதை நாம் ஒரு காலமும் மறந்துவிடக்கூடாது. யாரெல்லாம் இந்த மீட்பு திட்டத்தில் பயணித்து கடவுளுக்கு துணை செய்து இந்த பூமியை காப்பாற்ற உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு கடவுள் கொடுக்க போகிற மிகப்பெரிய ஆசீர்வாதம், கிருபை, மிகப்பெரிய பரிசு அது காத்திருக்கிறது. அதைத்தான் ஆண்டவருடைய அடியார்கள் நமக்கு விவிலியத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கென்று ஒரு பரிசு வைக்கப்பட்டிருக்கிறது விண்ணுலகத்திலே. அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அழியாத ஒழியாத மாசற்ற உரிமை பேறு உங்களுக்கென விண்ணுலகில் வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, அந்த பரிசு அழியவே அழியாது, ஒழியாதது. ஆகவே அந்த பரிசை பெறுவதற்காகத்தான் நமக்கு இந்த அடையாளங்கள் எல்லாம் வழிகாட்டி கொண்டே இருக்கிறது. ஆகவே அடையாளங்களை நாம் புறம் தள்ளி விடாது இந்த அடையாளங்கள் சொல்லுகிற செய்திகளை உள்வாங்கி வெறும் அடையாளமாக நாம் இருந்து விடாது, அடையாளத்தை கடந்த ஒரு அர்த்தமாக, ஒரு வாழ்வினுடைய அடையாளமாக நாம் மாறி ஆண்டவருக்கு இயேசுவாக மாறி கொடுக்க வேண்டும். இந்த ஒரு பயணம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு திருப்பயணமாக, ஒரு புனித பயணமாக, பாடுகளின் ஒரு பயணமாக அது உங்களுக்கு அமைந்து நீங்கள் கடவுள் விரும்புகிற நல்ல சாட்சியாக, சீடர்களாக உயர்ந்திருக்க இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய இந்த திருப்பலியில் நாங்களும் உங்களுக்காக இணைந்து மன்றாடுகிறோம். இறைவன் தாமே தன்னோடு பயணிக்க விரும்புகிற பிள்ளைகளுக்கு ஆவியின் கொடைகளை கொடுத்து அவர்களை கரம் பிடித்து அவர் வழி நடத்துகிறார். ஆகவே வெறுமையான பயணத்திலிருந்து கடவுளுக்கு உகந்த உன்னதமான பயணத்திற்குள்ளே நீங்களும் பயணிக்க உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இறைவன் உங்களோடு இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம். அன்பின் பரம பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த குருத்து ஞாயிறை கொண்டாடி மகிழ்கிற நாங்கள் வெறும் மகிழ்வின் அடையாளமாக இந்த தவக்காலம் நிறைவுறப் போகிறது என்கிற மகிழ்ச்சியை விட ஆண்டவருக்காக நான் இதோ இந்த ஒலிவ கிளைகளைப் போல, இந்த குருத்தோலைகளைப் போல நான் ஒரு தூய்மையின் அடையாளமாக என்னை மாற்றுகிறேன், ஆண்டவருக்கு உகந்த சாட்சியாக மாற்றுகிறேன் என்கிற ஒரு உறுதியான உள்ளத்தோடு நாங்கள் பயணிக்க எங்களுக்கு உதவி அருளும். ஆண்டவரே, உண்மையின் ஒளியை கண்டுகொள்ளுகிற அந்த ஞானத்தை எங்களுக்குள்ளே தந்தருளும். தூய ஆவியானவர் தாமே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த எங்களை முழுவதுமாய் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தெய்வீக இரக்கம் எங்களை தாங்கி வழிநடத்துவதாக இயேசுவின் நாமத்திலே மன்றாடி ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.